மோடி, அமெரிக்க அதிபர் டிரம்ப் இருவரும் உட்கார்ந்து இருக்கும் புகை படத்தில் பிரதமர் மோடியை இழிவு படுத்தி வந்த புகைப்படத்தின் நகல்களை கன்னியாகுமரி மாவட்டம் அகஸ்தீஸ்வரத்தில் துண்டு பிரசுரங்கள் பொதுமக்கள் மத்தியில் விநியோகம் செய்து வரும் திமுக வை கண்டித்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி பா.ஜ.க சார்பில் நாகர்கோவில் வடசேரி காவல் நிலையத்தில் புகார். திமுக வினர் மீது காவல் துறை நடவடிக்கை எடுக்காவிட்டால் பா.ஜ.க சார்பில் போராட்டங்கள் நடத்தபடும் என நாகர்கோவில் பா.ஜ.க வடக்கு மாநகர தலைவரும், மாநகராட்சி கவுன்சிலருமான என். சுனில் குமார் அறிவிப்பு. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் வடக்கு மாநகர பா.ஜ.க தலைவரும், நாகர்கோவில் மாநகராட்சி கவுன்சிலருமான என். சுனில் குமார் இன்று மாலை வடசேரி காவல் நிலையத்தில் பா.ஜ.க நிர்வாகிகளுடன் வந்து தி.மு.க. அரசை கண்டித்து புகார் மனு அளித்தார். அதில் பிரதமர் மோடி, அமெரிக்க அதிபர் டிரம்ப் ஆகிய இருவரின் புகைப்படத்தில் பிரதமர் மோடியை இழிவுபடுத்தி வெளி வந்த படங்களின் நகல்கள் எடுத்து அதனை அகஸ்தீஸ்வரத்தில் திமுக வின் திண்ணை பிரச்சாரத்தில் அக்கட்சியினர் பொதுமக்கள் மத்தியில் இந்த துண்டு பிரசுரங்களை விநியோகம் செய்து வருவதாகவும், இதன் திமுக மக்கள் மத்தியில் பிரிவினையையும் கலவரத்தையும் ஏற்படுத்தும் வகையில் முயற்சி செய்து வருவதாக மனுவில் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. எனவே சம்பந்தப்பட்ட திமுக வினர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறிய பா.ஜ.க வினர் திமுக மீது நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் பா.ஜ.க சார்பில் போராட்டங்களில் ஈடுபடுவோம் என எச்சரித்து உள்ளனர்.
நம்ம பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களை வந்து ட்ரம்புக்கிட்ட வந்து உட்கார வச்சு, அதாவது அமெரிக்காவினுடைய வந்து அதிபரான வந்து ட்ரம்ப்பு கூட வந்து உட்கார வச்சு நம்மளுடைய மோடியினுடைய வந்து கையிலையும் கால்லையும் வந்து விலங்கு போட்டது மாதிரி ஒரு வந்து புகைப்படங்கள் வந்து வந்து கொண்டு இருக்கிறது. இது வந்து இந்தியாவுக்கே இது ஒரு வந்து வெட்கக்கேடாட்டு தான். இதை வந்து நம்ம வந்து இதை வந்து பார்க்கணும். இதில் வந்து முக்கியமாட்டு வந்து பார்க்க வேண்டிய வந்து விஷயம் வந்து என்ன அப்படின்னா, ஒரு வந்து பிரிவினையை வந்து தூண்டது மாதிரி இந்த டிஎம்கே அரசு வந்து இதில் வந்து செயல்பட்டுட்டே இருந்துக்கிட்டே இருக்குது. இதில் இப்போ வேறு ஏதாவது இருக்கா? ஆமாம், இது வந்து ஆனந்த விகடனோட இதில் இது வந்து வந்து நம்ம வந்து அகஸ்தீஸ்வரத்தில் துண்டு பிரச்சாரம் மாதிரி இதை வந்து கொடுத்துட்ருக்காங்க. இதுக்கெல்லாம் வந்து போலீஸோட வந்து நடவடிக்கை வந்து வந்து கிடையாது. அதில் இதெல்லாம் வந்து போலீஸ்காரங்க வந்து பார்க்க மாட்டாங்களா? ஏதோ வந்து பாரில் ஒருத்தன் வந்து குடிச்சிட்டு போகிறானா, அவனுக்கு வந்து பின்னாடியே போய் அவன் குடிச்சானா இவன் குடிச்சானா வந்து பார்க்குறது மட்டும் தான் இவங்களோட வந்து வேலையே. அதில் அதுக்கு நீங்கள் அந்த பாரை ஒன்றில் வந்து வந்து பூட்டுங்க. அதில் நீங்கள் அந்த பாரையும் வந்து பூட்ட மாட்டாங்க இல்லையா? அந்த அந்த பாருக்கு பக்கத்தில் ஒரு வந்து ரெண்டு போலீஸ்காரரை கொண்டு அங்கே கொண்டு போடுங்க, சரிதானே? அவன் வந்து குடிச்சிட்டு வெளியே வந்தோடனே நீங்கள் வந்து அப்படியே நீங்கள் வந்து பிடிச்சிக்கலாம். மொத்தத்தில் வந்து காவல் நிலையங்கள் வந்து சீர்கெட்டு போய் வந்து இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி வந்து பிரச்சனைகளுக்கு வந்து இது வந்து காரணமாட்டு வந்து கருதப்படுது. இப்போ பாரத பிரதமரை வந்து அவதூறாட்டு வந்து இது வந்து பண்ணியிருக்கிறதுனால எங்களுடைய வந்து மாவட்ட தலைவரினுடைய வந்து அறிவுறுத்தலின் படி மிகப்பெரிய போராட்டம் இங்கே வந்து நடக்கும் அப்படிங்கிறத வந்து சொல்லிக்கிறேன்.
ஆமாம், அதுக்காக இன்றைக்கி வந்து நம்ம வடசேரி காவல் நிலையத்தில் இன்றைக்கி ஒரு வந்து புகார் பெட்டிஷன் வந்து வந்து கொடுத்துருக்குறோம். காவல்துறையை நாங்கள் வந்து நம்புகிறோம். அப்படி இல்லை, அது வந்து முடியாத பட்சத்தில் பாரதிய ஜனதா கட்சியில் வந்து வடக்கு மண்டல் சார்பாட்டு மாவட்ட தலைவர் திரு கோபகுமார் அவர்களுடைய வந்து பரிந்துரையோடு ஒரு மிகப்பெரிய போராட்டம் இங்கே வந்து பண்ணுவோம்.